தலைமுடி வளரவில்லை என்று பல ஆயிரக்கணக்கில் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த தலைக்கு உள்ளே, இந்த மண்டை ஓட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மூளை இருக்கிறது, அதுதான் நம்மை மொத்தமாக இயக்குகிறது. ஒரு குறிப்பிட்ட அளவிற்குத்தான் உஷ்ணம் செல்ல வேண்டும். அதை தாண்டி உஷ்ணம் மூளைக்கு சென்றால் சூரிய ஒளியினுடைய அந்த தாக்கம் மண்டை ஓட்டுக்குள் போகக்கூடாது என்பதற்காக இறைவன் முடியை படைத்தான். இப்பொழுது இருக்கக்கூடிய நாகரிக உலகில் முடி வளர வேண்டும் என்று சொல்கிறார்கள். வணக்கம், உங்கள் almaa siddha வேலாயுதம் பேசுகிறேன். நாம் இப்பொழுது பேசப்போவது தலைமுடியை பற்றி. இப்போ தலைமுடி வளர வேண்டும், தலைமுடி வளரவில்லை என்று பல ஆயிரக்கணக்கில் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஒவ்வொரு எட்டாக பிரித்து வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்வார்கள். ஐந்து எட்டுக்கு பிறகு நாற்பது வயதுக்கு பிறகு இங்கே நரைக்கும், மீசை நரைக்கும், அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தலைமுடி நரைக்கும். நமதுடைய வாழ்க்கையில் ஒரு நடுநிலை வயதை அடைந்து விட்டோம் என்பதை குறிப்பதற்காக இந்த தலைமுடி எதற்கு படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இதற்கு உள்ளே, இந்த மண்டை ஓட்டிற்குள்ளே மூளை இருக்கிறது. உங்களுக்கு எளிமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கணினி இருக்கிறதே, அது ஒரு திரை இருக்கிறது, அதற்கு ஒரு சிபியு இருக்கிறது. அந்த சிபியு பின்னாடி பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு காற்றாடி ஃபேன் சுற்றி கொண்டே இருக்கும். ஹார்ட் டிஸ்க்கு எல்லாமே அதில் தான் இருக்கும். கார்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிராஃபிக் கார்டு, ஹார்ட் டிஸ்க்கு, என்னென்ன ஹார்ட்வேர் இது இருக்கோ அது எல்லாமே அதில் இருக்கும். சாஃப்ட்வேர் இதெல்லாமே அதில் இருக்கும். திரையில் மட்டும் நாம் பார்த்து கொள்ளலாம், அவ்வளோதான், கண்ணால் பார்ப்பது போல. ஆனால் அந்த காற்றாடி, அந்த ஃபேன் சுற்றி கொண்டே இருக்கும். அது குறிப்பிட்ட அளவு குளிர்ச்சியான நிலையில் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த கணினி வேலை செய்யாது. அதுபோல இந்த தலைக்கு உள்ளே, இந்த மண்டை ஓட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மூளை இருக்கிறது, அதுதான் நம்மை மொத்தமாக இயக்குகிறது. இப்படி கையை தூக்கச் சொல்வதும் அதுதான், கையை இறக்கச் சொல்வதும் அதுதான், இப்படி கையை மடக்கச் சொல்வதும் அதுதான், இந்த கையை விரிக்கச் சொல்வதும் அதுதான், என்னை பேசச் சொல்வதும் அதுதான், உங்களிடம் இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கச் சொல்வதும் அதுதான். அத்தனையும் மூளையினுடைய வேலைதான், மூளையினுடைய வேலைதான். இந்த மூளைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவிற்குத்தான் உஷ்ணம் செல்ல வேண்டும். அதை தாண்டி உஷ்ணம் மூளைக்கு சென்றால் நாம் பைத்தியமாக மாறிவிடுகிறோம். பைத்தியம் பிடித்து விட்டது, பைத்தியம் பிடித்து விட்டது என்று சொல்கிறார்கள். ஒரு மனிதன் ஐந்து நாட்கள் உறங்காமல் இருந்தால் அவனுக்கு சித்த பிரம்மை பிடித்துவிடும் என்று சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கிறார்கள். சித்த பிரம்மை, மன அழுத்தம் இருந்தால் கூட அவனுக்கு உறக்கங்கள் போய்விடும். அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த மூளை இருக்கிறது அல்லவா, அந்த மூளையை நாம் உஷ்ணப்படுத்தாமல் இருப்பதற்காகத்தான் இறைவன் இந்த முடியை நமக்கு படைத்தான். இந்த முடி தலையில் முழுமையாக ஓரளவிற்கு இருக்க வேண்டும். சூரிய ஒளியில் நாம் செல்லும் பொழுது சூரிய ஒளி ஊடுருவி மண்டையில் சூடுபடுகிறது. அதிலிருந்து தப்பிப்பதற்காக அந்த சூரிய ஒளியினுடைய அந்த தாக்கம் மண்டை ஓட்டுக்குள் போகக்கூடாது என்பதற்காக இறைவன் முடியை படைத்தான். அந்த படைத்த இறைவனுக்கு நன்றி சொன்ன நம் தமிழர்கள் அதற்கு எண்ணெய் தடவினார்கள். தினந்தோறும் எண்ணெய் தடவினார்கள். பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது எண்ணெய் தடவித்தான் தலை சீவித்தான் அனுப்புவார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய நாகரிக உலகில் முடி வளர வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த முடி வளர வேண்டும் என்று சொன்னால் எண்ணெயை வந்து கேட்டால் எண்ணெயைத்தான் தருவேன். அதாவது தேங்காய் எண்ணெயை தருவேன் அல்லது மூலிகை எண்ணெயை தருவேன். எண்ணெய் தேய்க்காமல் இந்த முடியை வளர வைக்கவும் முடியாது. எண்ணெய் தேய்க்கவில்லை என்று சொன்னால் மூளை சூட்டை குறைக்கவும் முடியாது. அதனால் எண்ணெய் தேய்த்து வர வேண்டும் தினந்தோறும். அது நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய். சுத்தமான நல்லெண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெயை தினந்தோறும் தேய்த்து வந்தால் நம்முடைய மூளை இருக்கிறது, அது உஷ்ணப்படுவது தடுக்கப்படும். அப்படி தடுக்கப்பட்டால் நல்ல உறக்கம் கிடைக்கும். நல்ல உறக்கம் கிடைத்தால் மலம் ஒழுங்காக போகும். நல்ல உறக்கம் கிடைத்தால் அடுத்த நாள் காலையில் நன்றாக வேலை செய்ய முடியும். நல்ல உறக்கம் கிடைத்தால் மன அழுத்தம் இருக்காது. நல்ல உறக்கம் கிடைத்தால் நம்முடைய ஆயுள் கால முறை நாம் வந்து நோயற்று வாழ முடியும். இந்த நல்ல உறக்கம் என்பது படுத்து தூங்கும் பொழுது எந்த கனவும் வராமல் நாம் தூங்க வேண்டும். அப்படிப்பட்ட உறக்கம்தான் நல்ல உறக்கம். உறக்கம் என்பது சிறு மரணம் போல் இருக்க வேண்டும். மரணித்து விட்டால் எதுவே தெரியாது என்று சொல்வார்கள். மரணித்து பார்த்தால் தான் தெரியும். ஆனால் மன அழுத்தம் இல்லாமல் எந்த கனவுகளும் இல்லாமல் நாம் உறங்கி பார்க்கும் பொழுது காலையில் விழித்தவுடன் நமக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். எவ்வளவு நேரம் தூங்கலாம்? இப்படி ஒரு கேள்வி இருக்கிறது. அதை அடுத்த காணொலியில் நாம் பார்ப்போம்.